வணக்கம் நண்பர்களே, நம்ம mobile கவருக்கு நம்மளே photo ரெடி பண்ணி எப்படி நம்ம ஆட் பண்ணுறதுன்னு தான் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல என்ன பண்ணுறீங்கன்னா, PicsArt உள்ளே போய்ங்க. PicsArtல போயிட்டு எடிட் ஏ photo அப்படின்னு இருக்கும். அதில் போயிட்டு பேக்ரவுண்ட் வந்து ஒயிட் கலரில் கொடுத்துங்க. ஒயிட் கலரில் கொடுத்தேன், அது பிளாக்ல வந்து திரும்பியும் கொடுத்து ஒயிட்டில் கொடுங்க. இப்போ நம்ம mobile ஃபோட்டோவோட அந்த சைஸு அதை தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த சைஸ் வந்து என்னோட Realme 5Sக்கு வந்து 720 1600 அதுதான் சைஸு. கரெக்டாக இதுதான் மொபைலோட சைஸு. என்னோடய mobile Realme 5Sஓட சைஸு பார்த்துங்க. இந்த Realme 5Sஓட சைஸு இந்த சைஸு தான். நம்ம வந்து இதில் Realme 5Sஓட ஒரு பிக்சர் குரோமில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி வச்சிங்க. அதை வந்து இதில் கரெக்டாக வச்சிங்கன்னா கரெக்டாக வந்துடும் சைஸு. இப்போ லேசாக அதை கொஞ்சம் லைட்டாக பிரைட்னஸ் அந்த குறைச்சிக்கங்க. குறைச்சிட்டு இதில் நம்ம என்னென்ன photo ஆட் பண்ண போகிறோமோ இதில் ஆடு ஃபோட்டோன்னு வரும் பாருங்கள். திரும்ப வந்து அதில் ஆடு photo, இந்த ரெண்டு ஃபோட்டோவையும் நான் வந்து இதில் ஆட் பண்ண போகிறேன். பாருங்கள், இந்த கார்னரில் உள்ள அந்த ரொட்டேஷன் மாதிரி அதை வச்சு நம்ம எப்படி வேணாலும் திருப்பிக்கலாம். என் photo எப்படி மாற்றிக்கலாம். அந்த ரப்பர் பயன்படுத்தி நம்ம வந்து அந்த சைடெலாம் கொஞ்சோண்டு லைட்டாக ப்ளராக அழைச்சிக்கிட்டோம். அழைச்சோன்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அப்படியே எடுத்து வச்சோம்னா நல்லா இருக்காது. அப்போ தான் நம்ம பேக்ரவுண்டு எந்த ஒரு பேக்ரவுண்டு மாற்றினாலும் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நான் அப்படியே லைட்டாக எல்லா பக்கமும் கொஞ்சம் லைட்டாக அழைச்சிட்டேன். அதேமாதிரி இந்த ஃபோட்டோவும் அழைக்கணும். திரும்ப நம்ம வந்து அப்போ தான் பேக்ரவுண்டு எதாக இருந்தாலும் மாற்றுறதுக்கு நல்லாயிருக்கும் பாருங்கள். கொஞ்சோண்டு ஜூம் பண்ணிக்கலாம் பெருசாக.
இப்போ நம்ம ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வச்சுருந்த ஒரு லோகோ அதை எடுத்துகிட்டு வருவாங்க. திரும்ப கேலரி உள்ளே போயிட்டு PicsArtல நம்ம எடிட் பண்ணது PicsArtல இருக்கும். அந்த PicsArt உள்ளே போயிட்டு இப்போ வந்து நம்ம அந்த லோகோவை எடுப்போம். ரெடி பண்ணி வச்சுருவோம் நம்ம Chindu family. அதில் அந்த photo வந்து ஆட் பண்ணி டிக் பண்ணி விட்ருவோம். டிக் பண்ணோன்னா திரும்ப அதில் வந்துடும் பாருங்கள். இப்போ இதில் வந்து சைடில் பேக்ரவுண்டு ஒயிட்டாக இருக்குன்னா ரிமூவ் பேக்ரவுண்டு கொடுத்துருங்க. இன்டர்நெட் ஆனில் இருக்கணும். ஆனில் இருந்ததுன்னா ஆட்டோமேட்டிக்காக அது கட் ஆகிடும். இப்போ அதை எடுத்து நம்ம அந்த ரவுண்டு நம்ம பண்ணி வச்சுருந்தோம் பாருங்கள், அதுக்கு நேராக வச்சு அதையும் பேக்ரவுண்டில் கொண்டு போய் வச்சுருங்க. பேக்ரவுண்டில் வச்சிட்டோன்னா நம்ம லோகோ ரெடி ஆகிடுச்சிங்களா? இப்போ சைடில் எங்கே இருக்கிறதோ நம்ம photo கிளிக் பண்ணி அதெல்லாம் திரும்ப ரிக்கவர் பண்ணி அந்த இதெல்லாம் அப்படியே எடுத்துருங்க. ரப்பர் வச்சு எடுத்துருங்க. அந்த சைஸை சின்னதாக வச்சுட்டு எடுத்தோம்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். பெருசாக வச்சு எடுக்கக்கூடாது, பார்த்துருங்க. சைஸை சின்னதாக வச்சு அந்த பிரைட் வந்து கம்மியாக வச்சுங்க. கம்மியாக வச்சு அழைச்சோம்னா கரெக்டாக வந்துடும் பாருங்கள். ஓரளவு கரெக்டாக வந்துச்சுங்களா நம்ம மொபைலுக்கு உள்ளது. அவ்வளோதான், பார்த்துக்குங்க. இப்போ திரும்ப வந்து நம்ம வேறு photo ஆட் பண்ணோம்னா திரும்ப அந்த ஆடில் போயிட்டு அதில் photo நம்ம எடுத்து வச்சுருக்கோம். நானும் என் ஒய்ஃப் இருக்கு பாருங்கள். அந்த photo வை தான் நம்ம இப்போ ஆட் பண்ண போகிறோம். இந்த photo கிளிக் பண்ணிட்டேன். அதை போயிட்டு திரும்ப நம்ம பேக்ரவுண்டு கட் பண்ணால் ரிமூவ் பேக்ரவுண்டு கொடுத்தோம்னா ஆட்டோமேட்டிக்காக கட் ஆகிடும். நம்ம எதுவும் பண்ண தேவையில்ல. அதை எடுத்து மேலே இந்த கார்னரில் வச்சுருவோம். வச்சுட்டு கீழே ஒரு நேராக இருக்குங்களா, அதில் கொஞ்சம் ப்ரெஷ் பண்ணிட்டோம்னா பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. கொடுத்துட்டு நம்ம எப்போதும் மேலே வந்து ஒரு டிக் இருக்குது பாருங்கள், அதை மட்டும் கொடுத்துடக்கூடாது. நம்ம ஒரு photo இது பண்ணிட்டோம்னா கொடுத்தோன்னா திரும்ப நம்ம எடிட் பண்ண முடியாது. சைடில் எங்கேயாவது நம்ம டச் பண்ணோம்னா அப்படியே திரும்ப அடுத்தடுத்து நம்ம ஆட் பண்ணிக்கிட்டே இருப்போம். எடுத்தோடனே இப்போ ஒரு இது வேலை ஒர்க்கு முடிஞ்சுச்சுன்னா அந்த டிக் மார்க் அந்த கார்னர் மேலே இருக்குது பாருங்கள், லெஃப்ட் ரைட் சைடு, அதை வந்து கொடுத்துடக்கூடாது. இப்போ நான் வந்து டெக்ஸ்ட்டு ரெடி பண்ணுவோம் பாருங்கள். Chindu family அப்படியே ரெடி பண்ணிட்டோமா? ரெடி முன்னாடி நம்ம யூடியூபுக்காக வேண்டி ரெடி பண்ண அந்த லோகோ, இப்போ அதில் உள்ள டெக்ஸ்ட்டை மட்டும் நம்ம ரிமூவ் பண்ணிட்டு இப்போ வேறு டெக்ஸ்ட்டு ஸ்டைலாக மாற்றிக்கோம். அதில் வந்து ஃபாண்ட்லேயே வந்து ஸ்டைல்னு இருக்கும் பாருங்கள், அதில் கொடுத்துட்டு நம்ம அது கொடுத்தோம்னா பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா சூப்பராக வந்துடும். டெக்ஸ்ட்லாம் நிறைய மாடலில் அதுலேயே இருக்கும், நம்ம புதுசாக ஒன்றும் எடிட் பண்ண தேவையில்ல. இந்த டெக்ஸ்ட்டு நல்லாயிருக்கும், அந்த Chindu family சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா. அதை கொடுத்துட்டு இப்போ நம்ம அதுக்கு பேக்ரவுண்டில் உள்ள அதை வந்து லைட்டாக ஷேர் பண்ணிக்கிறோம். லைட்டாக ஷேர் பண்ணிட்டோன்னா அந்த எழுத்து போயிடுங்களா, பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குது. நம்ம இப்போ எழுதுகிற அந்த டெக்ஸ்ட்டு அந்த ஃபாண்டு பார்க்குறதுக்கு கொஞ்சம் நல்லா நீட்டாக இருக்குது பார்த்தீங்களா. அவ்வளோதான், அது ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து நம்ம அதில் ஒன்றும் பண்ணதில்லை, அது ஷேடு மட்டும் கொஞ்சோண்டு பண்ணிக்க வேண்டியது, அந்த டெக்ஸ்ட்டை அழைச்சிக்கினா நல்லாயிருக்கும். திரும்ப நம்ம கேலரியில் போயிட்டு ஸ்டிக்கர் போங்க. இப்போ நம்ம வேறு ஏதாவது ஆட் பண்ணுறோம் அப்படின்னா ஸ்டிக்கரில் போய்ட்டு யூடியூப்னு அடிங்க. இப்போ யூடியூப்பில் வந்து அந்த அதில் உள்ள லாகோ வருது. ஏன்னா நம்ம யூடியூப் சேனல் வச்சுருக்கோமா, அதனால் அந்த லாகோ நம்ம mobile பேக்ரவுண்டில் ஏதாவது வீடியோ எடுத்தோம்னா பார்க்குறதுக்கு அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷனாக இருக்கிறதுக்காக வேண்டி நம்ம அந்த லாகோலாம் 2-3 ஆட் பண்ணிக்கணும். யூடியூப்பு, சப்ஸ்கிரைபர், ஷார்ட்ஸு அதெல்லாம் எடுத்து நம்ம mobile கவரில் நம்ம வைக்கிறோம். இது ரெடி பண்ணுறோம், அவ்வளோதான். யூடியூப் வச்சு அடுத்து வந்து சப்ஸ்கிரைபர், அந்த யூடியூப் லோகோ இருக்குது பாருங்களா, அதையும் எடுத்து வச்சிருவோம். நம்ம சின்னதாக ரெடி பண்ணி அந்தாண்ட வச்சிருவோம். இப்போ நம்ம அந்த கேமராட்ட கொஞ்சம் இடிக்கிற மாதிரி இருக்குது, அதனால் இன்னும் கீழே கொஞ்சம் இறக்கி வச்சுக்க வேண்டியதான் பாருங்கள். ஓகே, இப்போ அது ரெடி ஆகிடுச்சு. இப்போ அடுத்து வந்து சாரி நண்பர்களே, ஆனால் ஃபுல்லாக எடிட் பண்ணுறது நம்ம mobile வந்து ஸ்டோரேஜ் ஃபுல்லானதுனால வந்து ரெக்கார்ட் பண்ண முடியல, எடிட் பண்ணி வச்சுருக்கிறேன் பாருங்கள். இப்படி தான் நம்ம ஒவ்வொரு லோகம் ஆட் பண்ணி ஒவ்வொரு ஃபோட்டோவும் ஆட் பண்ணி நம்ம எல்லாத்தையும் பேக்ரவுண்டில் வச்சு திரும்ப திரும்ப எடிட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் எப்படி எடிட் பண்ணுறது அப்படின்ட்டு. நல்லாயிருக்கும் பாருங்கள். பிக்சரில் சூப்பராக எடிட் பண்ணலாம். நம்ம ரெடி பண்ண கவர் எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுதான் நம்ம மொபைலுக்கு Realme 5Sக்கு ரெடி பண்ண கவரு.